அதிர்ஷ்ட பஞ்சபட்சி ஜூலை மாதம் 2024க்கு உண்டான டேபிளில் இப்போது பஞ்சபூதங்களுடைய வரிசையில் நாலாவது பூதமாகிய காற்று பூதத்தை சேர்ந்த கோழி பட்சியை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். காற்று பூதத்தை சேர்ந்த கோழி பட்சி, இதற்குரிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமேயானால் அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கோழி பட்சி தான் உகந்தது. இந்த கோழி பட்சியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். 1/7/2024 தேய்பிறை திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு. பிறகு 12:10 to 1:10 மதியம் மத்தியம நேரம் ஆகும். இரவில் அனுகூலமான காலங்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றன. அதனால் பகல் நேரங்களை மட்டும் பயன்படுத்திக்கலாம். 1/7/2024 காலை 6 to 7:30 சிறப்பு. பகல் 12:10 to 1:10 மத்தியமமாகும். இப்போது 2/7/2024 தேய்பிறை செவ்வாய்க்கிழமை. இது அதிகாரம் நிறைந்த ஒரு நாள். உங்கள் வாழ்க்கையில் சில லட்சியமான ஒரு சில விஷயங்களை பூமி சம்பந்தமாக, சரீர சம்பந்தமாக சில முயற்சிகள், கடன், பணம் தொடர்பான இந்த விஷயங்களை எடுத்து செய்வதற்கு ஏற்ற நாளாகும். காலை 6 to 8:24 சிறப்பு. பின் 1:15 to 3 மணி வரை மத்தியமமாகும். இரவில் பார்க்கிறது மாலை 6 to 8:24 மத்தியமம், 10:50 to 12 மணி வரை சிறப்பு நேரமாகும். தேய்பிறையில் புதன்கிழமை 3/7/2024 1:30 to 3:30 பகலில் சிறப்பு. பிறகு 9 to 12 மணி வரை மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கின்ற பொழுது தேய்பிறை புதனில் 8:25 to 12 சிறப்பு. விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகும். 5/7/2024 தேய்பிறையில் வெள்ளிக்கிழமை பகல் 12 to 3 மணி வரை மத்தியம நேரமாகும். மாலை 4:30 to 6 மணி வரை சிறப்பு நேரமாகும். இரவு நேரத்தில் 8:25 to 9 மத்தியமம், பின் விடியற்காலம் 4:30 to 6 சிறப்பு நேரமாக செயல்படும். இப்போது வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை 7/7/2024 காலை பகல் 10:50 to 12 சிறப்பு நேரமாகும். பின் 1:30 முதல் 4:30 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கின்ற பொழுது 8:30 to 12 சிறப்பு நேரமாகவும் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 8/7/2024 வளர்பிறையில் திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு நேரமாகும். பகல் 1:30 to 6 மணி வரை மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது அதிகாரப்பட்சியாக செயல்படுகின்றது 8/7 வளர்பிறை திங்கள். அன்று உங்கள் லட்சியமான எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் எடுத்து செய்ய மிகவும் ஏற்றமான நாள் அந்த திங்கட்கிழமை இரவு பொழுது. மாலை 6 to 10:45 மிகவும் சிறப்பு.
10/7/2024 வளர்பிறையில் புதன்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு. பகல் 1:30 to 6 மத்திமம். இரவில் பார்க்கிற பொழுது 6 to 10:45 அதிகாரப்பட்சியான காரிய நாளாக செயல்படுகின்றது வளர்பிறை புதன் 10/7. மாலை 6 to 10:45 லட்சியமாக உள்ள எந்த விஷயங்களையும் எடுத்து செய்ய ஏற்றமான நாள் இது. மாலை 6 to 10:45 சிறப்பு. 3 to 3:45 மத்திமம். இப்போ 11/7/2024 வளர்பிறையில் வியாழக்கிழமை, வளர்பிறை வியாழக்கிழமை சிறப்பு. அதாவது காலை 8:30 to 10:45 சிறப்பு. பிறகு 3:35 to 6 மத்தியம நேரமாகும். இரவில் அனுகூலமான நேரங்கள் இல்லை. அதனால் இந்த வளர்பிறை வியாழன் 11/7 பகல் நேரங்களை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ளவும். பகல் 8:30 to 10:45 bin 3:45 to 6 மணியும் சிறந்த நேரமாகும். 12/7/2024 வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை பகலில் அதிகாரம் நிறைந்த அற்புதமான ஒரு நாள். இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுபகாரியங்கள், எந்த ஒரு விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள், பெரிய திட்டங்கள், காரியங்கள், பண பரிமாற்றங்கள், சொத்துக்கள் அத்தனை விஷயத்துக்குமே மிகவும் ஏற்றமான நாள். இன்று காலை 6 மணி முதல் 8:24 வரை சிறப்பான நேரமும், பின் பகல் 12:05 முதல் 1:10 வரை மத்தியம நேரமும் நன்மையே. மாலையில் இரவில் பார்க்கிற போது 8:25 9 மத்தியமம், விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். 17/7/2024 வளர்பிறையில் புதன்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு. பின் பகல் 1:30 to 6 மத்தியம நேரமாகும். இந்த வளர்பிறை புதன் 17/7 இரவில் அதிகாரமாக இருப்பதால் உங்கள் வாழ்வில் லட்சியமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் பயணங்கள், திறமை அரங்கேற்றம், சுபகாரியம், ரிசப்ஷன் மற்றும் பிறரை சந்திப்பது, உரையாடுவது எல்லாத்திற்குமே உகந்தது. மாலை 6 to 10:45 சிறப்பு. விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாக செயல்படும். இப்போ வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை 19/7/2024 இந்த வளர்பிறை வெள்ளி அதிகாரம் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். காலை 6 to 8:24 எந்த ஒரு விஷயங்களையும் எடுத்து செய்து நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புத நேரம் இது. காலை 6 to 8:24. பின் பகல் 12:05 to 1:10 மத்தியம நேரமாக செயல்படும். அதே 19/7 வெள்ளிக்கிழமை இரவில் 8:25 to 9 மத்தியம நேரமாகவும், விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும், 8:25 to 9 மத்தியம நேரமாகவும், 4 to 6 சிறப்பு நேரமாகவும் செயல்படும். இப்போது 20/7/2024 வளர்பிறையில் சனிக்கிழமை இந்த 8:25 to 9ங்கிறது சிறந்த நேரமாகவும், பிறகு 11 to 1:10 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் அனுகூலமான நேரங்கள் இல்லை. அதனால் அந்த வளர்பிறை சனிக்கிழமையை நீங்கள் 20/7/2 பகலில் மட்டும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 8:25 to 9 சிறப்பு, 11 to 1:10 மத்தியம நேரமாகும். 21/7/2024 வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை பகல் 10:50 to 12 சிறப்பு. மீண்டும் 1:30 to 4:30 மத்திமம். இரவில் பார்க்கிற போது இரவு 8:30 to 12 சிறப்பு. விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகும். இப்போது 24/7/2024 தேய்பிறையில் புதன்கிழமை. ஆக பகல் 1:30 to 3:30 சிறப்பும், காலை 9 to 12 மணி வரை மத்திம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது 8:25 to 12 சிறந்த நேரமும், விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகவும் செயல்படும். இப்போ தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை 30/7/2024. இந்த தேய்பிறை செவ்வாய்க்கிழமை பகலில் அதிகாரம் நிறைந்த நாள். ஆக இந்த செவ்வாய்க்கிழமையில் பூமி சம்பந்தமானது, உடன்பாடுகள், பண பரிவர்த்தனைகள், கடன் கட்டுவது, பிறரை சந்திப்பது, தன் ஆரோக்கிய சம்பந்தமான எந்த முயற்சி எடுப்பதற்கு மிகவும் ஏற்ற நாள். காலை 6 to 8:24 மிகவும் சிறப்பு. பகல் 1:15 to 3 மத்திம நேரமாகும். இரவில் மாலை 6 to 8:24 மத்திமம். மீண்டும் 10:50 to 12 மணி வரை சிறப்பு நேரமாக செயல்படும். இப்போ தேய்பிறையில் புதன்கிழமை 31/7/2024. ஆக பகல் 1:30 to 3:30 சிறப்பு நேரமாகவும், 9 to 12 மணி வரை காலை மத்திம நேரமாகவும் செயல்படும். இந்த புதன்கிழமை இரவில் பார்க்கிற போது இரவு 8:25 to 12 சிறந்த நேரமாகவும், விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகவும் செயல்படும்.